அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, சையதுனா சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை பார்த்து கேட்டாங்க, தினமும் ஆயிரம் நன்மைகளை உங்களில் ஒருவரால் சம்பாதிக்க முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. இதை கேட்டவன் அருகில் இருந்து ஒரு தோழர், யா ரசூலல்லாஹ், டெய்லியும் ஆயிரம் நன்மைகளா, அதை எப்படி பெற முடியும் என்று கேட்கிற போது ஒரு தஸ்பீகை சொல்லி கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை நூறு தடவை ஓதுகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் ஆயிரம் நன்மைகளை கொடுப்பான், இல்லை என்று சொன்னால் ஆயிரம் தீமைகளை பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன தஸ்பீஹ்? அதுதான் நாம் அத்தனை பேர்களுக்கும் தெரிந்த தஸ்பீஹ், சுபஹானல்லாஹ் என்று சொல்லக்கூடிய தஸ்பீஹ். இதை நூறு வாட்டி ஓதுகிற போது இந்த பாக்கியங்கள் அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தராங்க. அதனால பெருமக்களே, அதை ஓதுறதுக்கு அதிகப்படியே போனா ஒரு மூணு நிமிஷம் இருந்தா போதும், நூறு வாட்டி ஓதிடலாம். அதிலே கவனம் எடுத்து அதை ஓதுவதற்குண்டான முயற்சி எடுப்போம். அல்லாஹ் தரக்கூடிய பாக்கியங்களை பெறுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.